ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு உங்க கூட லஞ்ச் சாப்பிட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. நீங்க எல்லாரும் ரெடியா?
ஹாய் குட்டீஸ்,
நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஓ, எனக்கும் பசிக்குது. நானும் உங்க கூட சேர்ந்து சாப்பிடலாமா? உங்க லஞ்சில் அப்படியே யம்மியா இருக்குமாமே. எடுங்க எடுங்க பாப்போம். ம், நம்ம மட்டும் நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்டு நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்துக்கும் விஷத்தை போட போறோம்ல. ஆமா, நம்ம எல்லாரும் யூஸ் பண்ற சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே விஷம்தான். எங்க நீங்க ஒரு தடவை மட்டும் யூஸ் பண்ற பிளாஸ்டிக்ஸ் எடுத்து வந்து இங்க போடுங்க பாப்போம்.
One by one, slow slow,
போட்டுட்டேன் அங்கிள், நானும் போட்டுட்டேன்.
Thank you, தேங்க்யூடா, thank you.
go go.
இந்த பிளாஸ்டிக் ஸ்ட்ரா யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவீங்க? தூக்கி போட்டுருவோம்ல. தூக்கி போட்டதுக்கு அப்புறமா இந்த பிளாஸ்டிக் ஸ்ட்ரா எங்க போகும், என்ன பண்ணுன்னு தெரியுமா? ம், நம்ம அசால்ட்டா தூக்கி போற பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வெளியில இருக்கிற குப்பையிலையோ இல்ல நிலத்திலையோ இல்ல கடல்லையோ போய் சேரும். மண்ணுக்கு போன பிளாஸ்டிக் குப்பைகள் ஐநூறு வருஷம் ஆனாலும் மக்காம அப்படியே இருக்கும். ஆமா செல்லம், அது மண்ணோட வளத்தை பாதிக்கும், புதிய செடிகள்லாம் வளர்றதை தடுக்கும், குடிக்கிற தண்ணியை விஷமாக்கிரும், காத்து மாசுபடும், அப்புறம் நமக்கு மூச்சு விடுறதே கஷ்டமாயிரும். அப்புறம் நம்ம தெருமுனையில் இருக்கிற குப்பை தொட்டி வரைக்கும் போயிட்டு குப்பையை உள்ள போடாம ஸ்டைலா வெளியே தூக்கி போடுவோமே. அந்த குப்பைங்கள்லாம் நம்மளை சுத்தி வாழ்ற ஆடோ மாடோ நாயோ தெரியாம சாப்பிட்டா அதுங்களோட ஆரோக்கியம் பாதிச்சு அதுங்கெல்லாம் இறந்து போக கூட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கடலுக்கு போற இந்த மாதிரி பிளாஸ்டிக் குப்பைகள் எல்லாமே கடல்லையும் மக்காம துகள் துகளா மாறும். கடல் இருக்கிற மீன்கள் எல்லாம் அதை சாப்பிட்ரும். கடைசியா அது நம்ம சாப்பிட்ற தட்டுக்கே வரும். அதை நம்ம சாப்பிட்டா உடம்பு சரியில்லாம போகும். அப்புறம் பெரிய ஊசி எடுத்து சப்பாக். ஸோ நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா இடங்களையும் பிளாஸ்டிக் குப்பைகளை போட்டு அசுத்தப்படுத்தினா ஒரு நாள் நம்ம சுற்றுச்சூழல் மொத்தமும் குப்பைமேடா மாறிடும். குட்டீஸ், நீங்களே சொல்லுங்க, இவ்வளவு கெடுதல் தர சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸை நம்ம யூஸ் பண்ணலாமா? ஆ,
அங்கிள், அப்ப நம்ம வீட்ல இருக்கிற சேர், டேபிள், என்னோட டாய்ஸ்ல பிளாஸ்டிக் தானே?
கரெக்ட் கண்ணா. எல்லா பிளாஸ்டிக்குமே ஆபத்தானதான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி சேர், டேபிள், டாய்ஸ் இது எல்லாமே ரீசைக்கிள் பண்ணி திரும்ப திரும்ப யூஸ் பண்ணலாம். ஆனா கரெக்டா ரீசைக்கிள் பண்ணும். அப்படி பண்ணாட்டி அதுவும் தப்பு தான்.
Surya அங்கிள், அப்போ எந்தெந்த பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் நாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது?
எங்க பூச்சி டாமிஸ் எங்க பார்க்கலாம்?
ஓகே மேடம், நம்ம பயன்படுத்தவே கூடாதுங்கிற பிளாஸ்டிக் பொருட்கள் நிறைய இருக்கு. உணவு கட்ட பயன்படுத்துற பிளாஸ்டிக், உணவு மேஜை மேல் விரிக்கப்படுற பிளாஸ்டிக், பிளாஸ்டிக் பூசப்பட்ட பேப்பர் தட்டுகள், பிளாஸ்டிக் தட்டுகள், பிளாஸ்டிக் கோப்பைகள், பிளாஸ்டிக் தேநீர் கோப்பைகள், தெர்மோகோல் கோப்பைகள், தெர்மோகோல் தட்டுகள், தண்ணீர் பொட்டலங்கள், வாட்டர் பேக்கெட்ஸ், பிளாஸ்டிக் உறிஞ்சி குழல்கள், பிளாஸ்டிக் பூசப்பட்ட அனைத்து வகை பைகள், பிளாஸ்டிக் கொடிகள், நெய்யப்படாத பைகள். இதுல எதையுமே நம்ம கண்டிப்பா பயன்படுத்தக்கூடாது.
ஐயோ, இனிமேட்டு நான் எப்படி ஸ்ட்ரா போடாம எண்ணி குடிப்பேன்?
<laughs> அதுக்கு பதிலாக தான் பேப்பர் ஸ்ட்ரா இருக்கே. இந்த மாதிரி எத்தனையோ மாற்றுப் பொருட்கள் இருக்கு. வாழை இலை, பாக்குமர மட்டை, அலுமினியத்தாள், காகித சுருள், தாமரை இலை, கண்ணாடி அல்லது உலோகத்திலான குவளைகள், மூங்கில் மற்றும் மரப்பொருட்கள், பேப்பர் ஸ்ட்ரா, துணி பைகள், காகித கொடிகள், துணி கொடிகள், பீங்கான் பாத்திரங்கள், மண் கரண்டிகள் மற்றும் குவளைகள். இதெல்லாம் தானே பிளாஸ்டிக் வரதுக்கு முன்னாடியே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம வாழ்ற பூமியை பசுமையாகவும் பாதுகாப்பாகவும் அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைக்க வேண்டியது நம்ம எல்லாத்தோட கடமை. சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ், அதாவது ஒரு தடவை மட்டுமே பயன்படுத்துகிற பிளாஸ்டிக்ஸை அறவே தவிர்ப்போம். நிறைய மரங்கள் வளர்ப்போம், பசுமைக்கு வழிவகுப்போம். நாங்க. <laughs>